எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு பதிவு மக்களே. நல்ல பதிவுன்னா பெரும்பாட்டுக்கு மருந்து. பெரும்பாடு, பெரும்பாடுங்கிறது உதரப்போக்கு. ஒரு பெண்ணுக்கு பிறப்பு உறுப்பு வழியாக உதரங்கள் போயிட்டே இருக்கும், நிற்காது, கொஞ்சம் கூட நிற்காது. அப்படியே உடம்பு அப்படியே எவ்வளோ பெரிய பாடியாக இருந்தாலும் அப்படியே லீனாக போடுவாங்க, நடக்க கூட நாடி இருக்காது. அப்புறம் உடனே அப்புறம் வந்து அப்புறம் மரணம் தான் ஏற்படும். உடம்புல எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டு உடம்புல ஊறுற ரத்தங்கள் பூரா போயிட்டே இருந்ததுன்னா என்ன வருது மக்களே? அதுக்கு இது பேர் தான் பெரும்பாடுன்னு பேர் மக்களே. அதுக்கு நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து, எளிமையான மருந்து உங்களுக்கு நான் வந்து நான் சிறப்பாக நான் சொல்கிறேன் மக்களே. அதை நீங்கள் நன்றாக அதை தெரிந்து கொள்ளுங்கள். யாராச்சும் என் வீடியோவுக்கு புதியதாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல ஒரு நல்ல ஒரு மருந்து, எல்லாமே மூலிகை தான் மருந்து, ரொம்ப ஈஸியான மருந்து, ரொம்ப தெளிவான மருந்து மக்களே. அதனால் வந்து உங்களுக்கு அதை நல்லாக தெளிவாக உங்களுக்கு நான் எடுத்து நான் உரைக்கிறேன் மக்களே. அந்த பெரும்பாட்டுக்கு என்ன மருந்துன்னு சொல்லிட்டு பாடல் சொல்கிறேன், கேட்டுங்க. பாரப்பா பெரும்பாடு வந்த பேர்க்கு பாங்காக நாவலோட பட்டை வாங்கி நேரப்பா எருமமோர் தண்ணீர் விட்டு நிறைவாக இடித்துமே பிடிந்து கொண்டு கூரப்பா கழிநீரில் கொண்டாயானால் பூண்டோடு பாடு பெரும்பாடு தீரும். சிறப்பா பத்தியந்தான் இதற்கே இல்லை, சிறப்பாக தன்வந்திரி என்றினேனே. மக்களே நன்றாக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் மக்களே. நாட்டு நாவல் இப்போல்லாம் வந்து ஹைபிரிடெலாம் இருக்குது மக்களே, ஹைபிரிட் இருக்கு. அந்த ஹைபிரிடுடைய அந்த நாவப்பட்டக்கூடாது. நாட்டு நாவல் மரம், நாட்டு நாவல் மரம், அதை பார்த்து அதில் இந்த பட்டை வெட்டுறீங்கன்னா மக்களே நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்கள், மூணு அடிக்கு மேலே தான் வெட்டணும். ஏன் மூணு அடிக்கு மேலே வெட்டுறதுன்னு சொன்னால், பன்றிகள் பன்றி மூணு அடி வரைக்கும் பன்றி உராசி இருக்கும். பன்றி இப்படி உராசும், அதெல்லாம் பண்ணும், அதனுடைய கிருமிகள்லாம் அதில் இருக்கும். அதனால் மக்களே மூன்று அடிக்கு மேலே அந்த பட்டையை வெட்டுங்கள். அந்த வெட்டி அதில் எரும மாட்டு மோர், எரும மோர், எருமை மோர், அந்த எரும மோரை விட்டு நன்றாக இடித்து அது கலந்து நன்றாக இடிங்க. அப்போ தான் சாறு நன்றாக வரும். அதை இடித்து சாறு பிழிஞ்சு ஒரு கிளாஸ் எடுத்துங்க மக்களே. அதில் அரிசி களைஞ்ச தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணி ஒரு படி, ஒரு ஒரு லிட்ரு, ஒரு ஒரு கிளாஸ் எடுத்துங்க. அது ரெண்டையும் ஒன்றாக கலந்து அப்படியே ஆற்றி அப்படியே நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா மக்களே உடனே நின்றுடும். ஒன்றரை மணி நேரத்தில் அப்புறம் ரத்தமே வராது, ரத்தப்போக்கே இருக்காது. ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து மக்களே இது. இந்த மருந்து ரொம்ப தன்வந்திரி நமக்கு அழகாக எளிமையாக சொல்லியிருக்கிறார். இதுதான் அந்த காலத்தில் பாட்டிகள்லாம் பக்குவமாக செய்யக்கூடிய வைத்தியங்கள் இதெல்லாம். நாவ மத்திர நாவ மரத்திற்கு துவர்ப்புத்தன்மை, அந்த ரத்தத்தை அரெஸ்ட் பண்ணக்கூடிய தத்துவங்கள் இருக்குது. அதே மாதிரி அரிசி கழிநீர், கழனி தண்ணின்னு சொல்லுவோம் நம்ம, அரிசி கழிஞ்ச தண்ணி கழிநீர். இப்போ எரும மோட்டுக்கும் எரும மோருக்கும் அந்த தத்துவங்கள் உண்டு, அந்த இதை பிடிக்கிறது. இப்போ பேதி ஆகுதுன்னா பேதி அந்த மோர் குடிச்சாக்க பேதி நின்றுடும். என்ன அந்த மாதிரி இந்த ரத்தத்தை நிறுத்துறதுக்காக நாவ மரத்து பட்டையில் எரும மாட்டு மோரை விட்டு நன்றாக இடித்து ஐசை வெட்டி போட்டு இரும்பு உலைக்கால எல்லாம் கல் இரும்பு உலைக்கால இடித்து அதில் கழிநீர் ஒரு கிளாஸ் எடுத்து அரிசி களைஞ்ச தண்ணியில் எடுத்து நீ சாப்பிட்டுட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த உடனே நின்றுடும் மக்களே. இதை நீங்கள் பார்த்து நீங்கள் செய்துங்க. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். அதனால் உங்களுக்கு நான் தன்வந்திரி பகவான் சொன்னதை உங்களுக்கு நான் தெளிவாக எடுத்து சொல்கிறேன். நல்லா கவனத்தில் வச்சிங்க. இதெல்லாம் எடுத்து ஒரு நோட்டை எடுத்துங்க. நான் சொல்ல சொல்ல எடுத்து ஒரு குறிப்பாக எடுத்து எழுதி வச்சிங்க. வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாம் தெளிவு பெறும். அது மாதிரி செஞ்சுக்கலாம் மக்களே, செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல அருமையான மருந்து இது. அடுத்தபடியாக இன்னொரு மருந்து அடுத்த லைவில் வர மக்களே. சந்தோஷம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம்.